ஆண்டவரால் ஆசீர்வைக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், வீட்டிற்குள் விக்கிரகமா? இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக. யோசுவா ஒன்றாவது அதிகாரம் எட்டாவது வசனம். ஒரு ஆராய்ச்சி சொல்கின்றது, ஜனங்கள் கைபேசியின் மீது பித்து பிடித்தவர்களாய் அலைகின்றனர். அளவுக்கு அதிகமாய் கைபேசியை உபயோகிப்பவர்கள் ஒரே நாளில் ஐயாயிரத்து நானூத்தி இருபத்தி ஏழு முறைக்கும் மேலாக டச், டேப், ஸ்வைப் செய்கின்றார்கள். இது மொத்த கைபேசி உபயோகிப்பவர்களில் பத்து சதவிகிதம் மட்டும்தான். மற்றவர்கள் சராசரியாக ஒரு நாளில் ரெண்டாயிரத்தி அறுநூத்தி பதினேழு முறை கைபேசியை டச் செய்கிறார்கள் என்று சொல்கிறது ஒரு ஆராய்ச்சி நிறுவனம். காலையில் எழுந்தவுடன் நாம் இரவில் நடந்தவைகளை அறிய பார்க்கும் குறுஞ்செய்திகளும் முகநூல், ட்விட்டர் பக்கமும் உலக செய்திகளும் அலுவலக காரியங்களுமாய் நம்முடைய சிந்தனைகள் பாரமேற்றப்படுகின்றது. தொடர்ந்து தகவல்களை கொடுத்து கொண்டே இருக்கும் கைபேசி நாம் அறியாமலே நம்முடைய நேரத்தை எடுத்துக்கொள்கின்றது. நாம் விளையாடுவதிலும் பொழுதுபோக்குவதிலும் நண்பர்களுடன் சேட் செய்வதிலும் ஸ்டேட்டஸ் வைப்பதிலும் ஒருவித பசியை நமக்கு அது ஏற்படுத்துகின்றது. பின்னர் வேதாகமம் வாசிப்பதும் வேத வார்த்தைகளை கவனிப்பதும் நமக்கு கடினமாகின்றது. என் வாயின் வார்த்தைகளும் என் இருதயத்தின் தியானமும் உமது சமூகத்துக்கு பிரியமாய் இருப்பதாக என்று தாவீது சொல்கிறார். தியானம் என்பது நாள் முழுவதும் நம்முடைய சிந்தையில் ஓடும் எண்ணங்கள். ஓய்வில்லாமல் கைபேசியில் இருக்கும் ஒருவரின் எண்ணங்கள் எப்படி தேவனுக்கு பிரியமாய் இருக்க முடியும்? ஏனென்றால் இவைகள் ஆவிக்குரிய வாழ்க்கையை விட உலக வாழ்க்கைக்குரிய எண்ணங்களைத்தான் அதிகமாக ஊக்குவிக்கின்றது. கைபேசியானது ஒரு விக்கிரகமாக பல கிறிஸ்தவர்களின் வாழ்வில் வந்துவிட்டது. சங்கீதம் பதினொன்றாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தில் விக்கிரகங்களை குறித்து இவ்வாறு வாசிக்கின்றோம். அவைகளை பண்ணுகிறவர்களும் இவைகளை நம்புகிறவர்கள் யாவரும் அவைகளைப் போலவே இருக்கின்றார்கள் என்று. நாம் விழித்தெழாவிட்டால் நாமும் அவைகளைப் போலவே மாறிவிடுவோம். எப்போதும் இணையத்தில் துப்பாக்கி சண்டை விளையாட்டை விளையாடி கொண்டிருந்த ஒரு சிறுவனின் மூளை பாதிக்கப்பட்டு அவன் விளையாடாத நேரங்களிலும் அவனை அறியாமலேயே கைகள் அதே செயல்களை செய்ததால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டான். கிறிஸ்துவின் வருகைக்கு சற்று முந்தின காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நாம் சிந்திக்க வேண்டிய விஷயமாக நிச்சயம் இது இருக்கின்றது. கைபேசி என்னும் விக்கிரகம் நம் வீட்டிற்குள் இல்லாதபடி கவனமாய் இருப்போம். இவ்வுலகத்தில் உள்ள விக்கிரக ஆராதனைகளில் ஒன்றான இதிலிருந்து எங்களை விடுவித்தருளும் என்று நமது தேவனை நோக்கி நாம் ஜெபிக்கலாமா? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.